பெரும்பாலும் அந்த காலத்திலே ஏலக்காய் செடியை வீட்டில் வைத்து வழி வழிபடுவார்கள். ஏலக்காய் செடியை கொண்டு வந்து செடி தொட்டியில் வைத்து வளர்க்கலாம். அதை விட அதனுடைய ஏலக்காயினுடைய தோல் இருக்கு பாருங்கள், அதை உரித்தால் அதுக்குள்ளார ஒரு அரிசி இருக்கும், ஒரு கருப்பு கலரில் இருக்கும். அதையும் அத்தரும் ஜவ்வாது விட்டு குலைத்து அதை வைத்து கொண்டு ஜெபம் செய்தால் பெரிய அளவில் முன்னேறலாம். பணத்தை பெருக்க வேண்டுமானால் அதற்குரிய மந்திரம், ஒருவரை வசப்படுத்த வேண்டுமானால் அதற்குரிய மந்திரம். இப்படி ஏலக்காய் என்பது நமக்கெல்லாம் உணவாகத்தான் தெரிந்திருக்கிறது. அன்பை இழந்து தவிக்கக்கூடிய ஒருவருக்கு ஏலக்காயோடு யார் பேரை சொல்லிவிட்டு செல்கிறாரோ அது அவர்களை அழைத்து இழுத்து வரும். அத்தகைய உயர்ந்த பேராற்றல் ஏலக்காய்க்குள்ளர இருக்கு. நாம் எல்லாவற்றையும் மேலோட்டமாகவே பார்க்கிறோம், மேலோட்டமாக தான் அர்த்தம் எடுத்துக்கொள்கிறோம். அதனுள் ஆழமான பொருள் பொதிந்த உண்மைகளை நாம் தெரிந்து கொள்கிற பொழுது நமக்கு இது இவ்வளோ வேலை செய்யுமா என்று எத்தனையோ பேருக்கு. எங்கள் அண்ணன் ஒருத்தர் இருப்பார், எப்போ பார்த்தாலும் ஏலக்காயை கையில் வச்சுருப்பார். ஒருத்தரை பார்க்க போகிறதுனால அவரை நான் அவர் பேரை சொல்லிக்கிட்டு ஜெபம் பண்ணிக்கிட்டு ஏலக்காயை கையில் வச்சுட்டு போவார். கிட்டத்தட்ட பார்த்தா அந்த காலத்தில் ஃபோன் இல்லாத காலத்தில் எதிர்த்தெல்லாம் வந்திருக்கிறார். நம்ம யாரை தேடி போகிறோமோ அவர்களே அதை அழைத்து வரும். அத்தகைய வசியத்தன்மை, அத்தகைய ஆக்ரஷம் தன்மை அது ஏலக்காய்க்கு உண்டு. ஏலக்காயில் பல வகை இருக்குது. நல்ல பச்சையாக இருக்கணும், அந்த ஏலக்காய்க்கு அவ்வளோ உண்டு. ஏலக்காயை நீரில் போட்டும் நாம் குடிக்கலாம். ஏலக்காயை வாயில் உள்ளே வைத்து கொண்டும் நாம் என்ன சொல்லலாம், நாம் மந்திரம் சொல்லலாம், ஜெபம் பண்ணலாம், கண்டிப்பாக நன்மை உண்டாகும். எங்கெல்லாம் வாய் என்பது ராகு, வாய் என்பது ராகுவை குறிக்கக்கூடியது. வாய்க்கு உள்ளே இருக்கக்கூடியது சுவையை உமிழ் நீரும் என்பது சுக்கிரன். அந்த சந்திரன், சுக்கிரன், ராகு மூன்றும் சேர்ந்தது தான் பணவரவை கொடுக்கும். அதுதான் ரிஷபராசியாக இருக்கிறது. அப்போ நம்முடைய வாய்க்குள் எப்பொழுதுமே துர்வாடை அடிக்கக்கூடாது. வாயில் துர்வாடை அடித்தால் வயிற்றில் புண்ணு இருக்கு என்று சொல்வார்கள். அப்போ வயிற்றில் இருக்கக்கூடிய புண்ணு இருக்குது அப்படின்னா வாய் கெட்ட வாடை அடிக்கும். அப்போ அந்த மாதிரி இருக்குது அப்படின்னு சொன்னால் வயிற்றையும் சுத்தப்படுத்தி வாயையும் சுத்தப்படுத்தி நல்ல மனமாக நல்ல முகத்தை பொலிவோடு இருப்பதற்கு இது ரொம்ப பயன்படும். எங்கெல்லாம் வாசனை குறைவாக இருக்கிறதோ அங்கெல்லாம் செல்வம் குறையும். எங்கெல்லாம் நல்ல நறுமணம் இருக்கிறது, நம்ம உடம்பில் நல்ல நறுமணம் இருக்க வேண்டும். நம்ம உடம்பை வசீகரமாக வைத்துக்கணும். நம்ம உடம்பை டயர்ட்னஸ் இல்லாமல் வச்சுக்கணும். அதனால தான் நீர் என்பது செல்வம். அதனால தான் அந்த நீரை பயன்படுத்தி ஒரு நாளைக்கு ரெண்டு தடவை மூணு தடவை குளிக்கிறவங்களாம் இருக்காங்க.
பொதுவாகவே நம்ம உடம்பில் நம் முகமும் உடம்பும் எப்பொழுதும் ஃப்ரெஷ்ஷாக இருக்கணும். அப்படி இருந்தால் என்ன செய்யும் அப்படி என்றால் நல்ல தலைமை பண்பை கொடுக்கும். அப்போ இந்த செவ்வாய் உச்சமாகிற வீட்டில் போய் பாருங்கள், அங்கே சந்திரன் இருப்பார் திருவோணம். அதனால தான் குருவாயூரப்பன் கோயிலுக்கு போக சொன்னார்கள். அப்போ புதன் என்கின்ற ஒன்றும் செவ்வாய் என்கின்ற ஒன்றும் சந்திரன் என்கின்ற ஒன்றும் சனி என்கின்ற நான்கு கிரகங்கள் வலிமை அடையக்கூடியது எது என்றால் குருவாயூரப்பன் சேத்திரத்தில் இருக்கக்கூடியது. அங்கே தான் ஏலக்காயை ஏலக்காயுடைய ரசத்தை அங்கே சுவாமிக்கு அபிஷேகம் செய்வார்கள். ஏலக்காயை ஏலக்காய் எசன்ஸ்லாம் இருக்குது, ஏலக்காய்க்கு எசன்ஸ், ஏலக்காய் ஆயில் இருக்குது. அப்போ அந்த ஏலக்காயை பயன்படுத்தி என்ன என்றால் சில வசியத்தை செய்வார்கள். வசிய கூட்டு. பெருமாள் கோயிலில் ஏலக்காய் பொடியும் பச்சை கற்பூரமும் இல்லாமல் அங்கே தீர்த்த பிரசாதம் கிடையாது. அப்போ ஏலக்காய் பொடியிலையும் பச்சை கற்பூரத்திலையும் தான் புதன் ஆக்டிவேட் ஆகிறார். நல்லா கவனிச்சுக்கோங்க, யாருக்கெல்லாம் எது குறைவாக இருக்கிறதோ அதை நிறைவாக பெறுவதற்குரிய பொருளை தேடி நாம் உபயோகித்தால் எந்த கிரகம் கொடுக்கவில்லையோ அந்த கிரகமே அந்த பொருளாக மாறி நமக்கு தரும். வெயிலாக இருக்குது அப்படின்னா நிழலை தேடி செல்கிறோம். இல்லை நாம் இருந்த இடத்துல நிழல் வேண்டுமானால் கொடையை பிடித்து கொள்கிறோம். இவ்வளோதான் வாழ்க்கையில். அதனால் இந்த ஏலக்காய் வசியம் என்பது நமக்கு மிகச்சிறந்த நன்மையை தரக்கூடியது. இந்த வீடியோவை ஒன்றுக்கு ரெண்டு தடவை பாருங்கள். பார்த்தீங்கன்னா நான் உணர்வு பூர்வமாக பேசுவதை நீங்கள் உள்ளத்தில் வாங்க முடியும். வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக ஒரு வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா அதை எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். அந்த பண்பாடை வச்சுக்கோங்க. சில அபரிதமான நல்ல செயல்களை நீங்கள் தான் செய்கிறீர்கள். லைக் விரும்புதல், ஷேர் அடுத்தவருக்கு, யாம் பெற்ற இன்பம் அடுத்தவருக்கு, அதுக்கப்புறம் சப்ஸ்கிரைப், இது போன்ற விஷயங்களில் நமக்கு வரணும். சுவாமி இந்த மாதிரி விஷயங்கள்லாம் போகிறார் அப்படின்னா நீங்கள் அதை என்ன பண்ணணும், இதை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கணும். பட் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்து தொடக்குன்னு உழுகணும்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமுக்கணும். வணக்கம் நேயர்களே, மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.